பிக் பாஸ்ல கடைசி நிமிஷத்துல நாமினேஷன்ல ஒரு சேஞ்சஸ் நடக்க போகுதுன்ற மாதிரி ஐஷு உங்க அப்பா ட்வீட் போட்டிருக்காரு. என்னதான் சொல்ல வராரு அப்படின்றதையும் பார்க்க போறோம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யா சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா நம்ம ஆல்ரெடி இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமான்ற மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு கால்ல இருந்து ஒரு ஐம்பது கமெண்டாவது வந்திருக்கும், டபுள் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ எப்பவுமே எவிக்ஷன் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்கும், எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ அந்த கேட்டகரியில பார்த்தீங்கன்னா வர்ஷினி ஆல்மோஸ்ட் எவிக்டட். ரெண்டு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருந்தாங்க. காலைல சாங்கோட குறியீடுமே ரெண்டு பேர் தான் குறிப்பது. ஸோ அந்த கேட்டகரியில வர்ஷினி எவிக்டட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, there is high possibilities in second eviction, வரும் வரணும் வந்துதான் ஆகும் வந்துடும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. லாஸ்ட் மினிட்ல என்ன சேஞ்சஸ் வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த முன்னாடி போட்ட ட்வீட்டை வந்து கிராண்டடா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கடைசி நிமிஷத்துல என்ன வர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வேணா நடக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கான். அந்த ரெண்டாவது எவிக்ஷன் ஒரு பெண்ணா தான் இருக்க போறாங்க. ஆல்ரெடி ரெண்டே ரெண்டு ஆண் தான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. ஒன்னு ரவீந்திரன் சார், ரெண்டா அருண். அதை தவிர்த்து பெண்களோட எண்ணிக்கை தொடர்ந்து கம்மியாகி கொண்டே இருக்கிறது. சுனிதால ஆரம்பிச்சு ரியா, அதுக்கப்புறம் தர்ஷா, இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரெண்டு பெண்கள்லாம் ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாகிட்டே வருது அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ ஒருவேளை சாச்சனா வர்ஷினியா இருக்குமா, இல்ல சாச்சனாவை காப்பாத்தி விஜய் சேதுபதி என் பொண்ணை காப்பாத்துறேன்னு காப்பாத்திட்டு ராயனை தூக்குவாரா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஆனா ராயன் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது மக்களே. எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவை காப்பாத்துவாருன்னு நினைக்கிறேன். அப்பா இருக்கும்போது பயம் இல்லை, ஏன்னா அப்பா பொண்ணை ஃபைனலிஸ்ட் வரையும் கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அந்த அளவுக்கு பிலீவ் பண்ணிருக்காங்க. ஸோ அது மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு டோட்டலி அன்ஃபேரா இருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ கடைசி நிமிஷத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், டபுள் எவிக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்றதான் தகவல் வருது. இல்ல நாங்க கேன்சல் பண்ணிருப்போம், வேணாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், வேண்டவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து அதை கேன்சல் பண்ணாலுமே அதிர்ச்சி ஆகிறதுல ஒண்ணுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம், நடக்குதா நடக்கலையான்ற மாதிரி நம்மளே ஒரு கன்ஃபியூஸ்ட் ஸ்டேட்ல வச்சிருக்காங்க. சில பேர் ஐஷுவோட அப்பா அப்பான்றீங்களே, யாருன்னா Bigg Boss season seven contestants இருக்காங்களா ஐஷு, அவங்களுடைய அப்பா தான். அவர் வந்து ஆல்மோஸ்ட் எலிமினேஷனோட அப்டேட் வந்து கரெக்டா போட்டுருவாரு. ஒரே ஒரு வாட்டி தப்பாச்சு எப்ப அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த நோ எலிமினேஷன் சொன்னாங்க பத்தியா, அது அவருக்கே ஒரு சர்ப்ரைஸா ஆகி அந்த நோ எலிமினேஷன் சொல்லிட்டாங்க. மற்ற டைம் ஸோ எல்லா வாரத்தையும் கரெக்டா போட்டுருவாரு காலையிலே, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த கேட்டகரியில வர்ஷினி போட்டார். பட் ரெண்டாவது ஒன்று தான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, டவுட்ல இருக்கு, பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதான் தற்போதைய தகவல். அதையும் கன்வே பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து ட்ரூத் ஆர் டேர் செஷன் வச்சுக்கலாம். இப்ப முத்துக்குமாரோட உண்மைகளை எப்படி ட்ரூத் ஆர் டேர் செஷன்ல வந்து அழகா வாங்கினாங்க சௌந்தர்யா, அவங்க பிரெயினை யூஸ் பண்ணி டேலண்டா வாங்கினாங்கல்ல. இப்ப அதே மாதிரி இந்த ஒரு டாஸ்க்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்த டைம்ல வெளியே மொத்த கண்டஸ்டன்ஸையும் கூப்பிட்டு ட்ரூத் ஆர் டேர் கேம் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி இப்ப கார்டன் ஏரியால கூப்பிட்டு வச்சு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஓகே, அதுல பல கேள்விகள், யதார்த்தமான கேள்விகள்லாம் வந்துட்டு இருந்தது. அதுல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பாயிண்ட்ல முத்துக்குமார் சௌந்தர்யாவுக்கு பார்த்து கேட்கிற கேள்வி ஒன்று வந்துருச்சு.
டைட்டில் வின்னர் யாரு? சரிங்க, இப்போ நீ இது ஐம்பது நாள் பார்த்துருக்கல, இப்போ நீ சொல்லு இந்த நேரத்துல யாரு டைட்டில் வின் பண்ணா நல்லா இருக்கும், டைட்டில் வின்னர் யாருன்ற மாதிரி கேட்கறாரு. நேத்தே வந்து அந்த டிஸ்கஷன் போச்சு, ஆன்சரே பண்ணல சௌந்தர்யா. இந்த இடத்துல வந்து முத்துக்குமார் ட்ரூத்துன்னு உடனே சொல்லுங்க அப்படின்னும் போது யோசிக்கிறாங்க, ப்ராசஸ் பண்றாங்க. சொல்லுமா, இதுல என்னமா பிரச்சனை, ஏதாவது ஒரு நேம் சொல்லுமா போது இருங்க யோசிக்கிறேங்க, ப்ராசஸ் பண்ணோம்ல, நீங்க சடனா கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும், யோசிச்சு கரெக்டா தானே நான் சொல்லணும், வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சௌந்தர்யா வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்து யோசிக்கிறாங்க. முத்துவும் என்ன நினைக்கிறாருன்னா அவர் பேர் வரணும், அவர் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ல வரணும், இல்ல அவர் பேர் வரணும் அப்படின்ற மாதிரி முத்து ட்ரை பண்றாரு. ஆனா அவங்களோட பேரை சொல்லிக்க முடியாது. சௌந்தர்யாவை பொறுத்த வரையும் வேற ஒருத்தரை தான் சொல்லணுமே தவிர்த்து சொந்த நேம் யூஸ் பண்ணிக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க. சரி, நானும் எதிர்பார்க்கிறேன், கமான் கமான் கமான், என்ன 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 ஆர்வமா பார்த்துட்டு இருந்தா ஃபைனலு ஜாக்லின். ஸோ ஜாக்லின் தான் அந்த பிக் பாஸ் சீசனோட டைட்டில் வின்னர் அப்படின்னும் போது ஜாக்லினே ஷாக்கடி, எது நானா நானா அப்படின்ற மாதிரி ஜாக்லினுமே அந்த இடத்துல ஷாக் ஆயிட்டு ஒரு மூமெண்ட்ல நடந்துட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். சரி, அடுத்து ஜாக்லினுக்கும் விஜே விஷாலுக்கும் வந்துச்சு. அதுல விஜே விஷாலை பார்த்து ஜாக்லின் ஒரு கேள்வி கேட்கிற சுச்சுவேஷன். ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா, நீ வீட்டுக்கு வெளில எல்லாருக்கிட்டையும் பழகிருப்ப, இதெல்லாம் இருப்ப, இப்ப வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த நபர் நான் வெளியே மீட் பண்ணி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு நபர் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. டேட்டிங் அப்படி சொல்றதுக்கு பதில் டேட்டிங் போனா நல்லா இருக்கும்னு சொல்லு அப்படின்னும் போது அப்படி யாருமே இல்லையா, அப்படி எனக்கு யாருமே தோணலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி இருடா, நான் கொஸ்டின் ஆல் மாத்தி சொல்றேன். ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்த வீட்டுல இருக்கவங்கள இது நட்புக்கும் நட்பை விட புதின புனிதமானது அந்த மாதிரி யாரா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அப்படியே கேமரா க்ளோஸ் அப் தர்ஷிகாக்கு ஆஹ் க்ளோஸ் அப் வச்ச உடனே இவர் இவர் வந்து அப்படியே சொல்லிட்டு தர்ஷிகாவுன்னும் போது அவங்க அப்படியே சிரிக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க, குனிகிறாங்க, இதெல்லாம் பார்க்க முடியுது. விஜய் விஷால் அவரும் வெக்கப்பட்டு படுத்துக்கிறாராம். எங்க நீங்க ஒரு கண்டென்ட் பண்றீங்களே, கிரிஞ்சு கண்டென்ட், ஐயோ முடியல எனக்கு. இதுல தர்ஷிகா ஒரே ஜாலி ஆயிட்டாங்க. ஏன்னா இது இதை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்ல, அவன் எனக்கு ஓகே அவனுக்கு ஓகேவான்ற ஒரு இதுல இருந்தாங்களே, ஏன்னா நான் இந்த கேம்ல எடுத்துட்டு வர மாட்டேன்னு சொன்னார், ஆனா இது ஃபியூச்சர்ல வரும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல அந்த கேட்டகிரியில. ஸோ இப்போ ஒரு லவ்வே ஓகே ஆன ஃபீல்ட்ல வந்து ஒரு பக்கம் தர்ஷிகா இருக்காங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா பிக் பாஸ், எங்களை அவங்கள இருந்து காப்பாத்துங்க பிக் பாஸ், காப்பாத்துங்கன்னு சொல்ல வேண்டியதுதான் இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.